Kaveri வந்து Vijay யை புரிஞ்சுக்கிட்டு Vijay யோட சேர்ந்து வாழ்ந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் வயிற்றுல கையை வச்சுட்டு, பாப்பா கங்கா அக்கா வந்து கன்சீவாக இருக்காங்க, ஆனால் அவங்க ட்ராவல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பாட்டி வந்து இங்கே இருக்க சொல்கிறாங்க. நானுமே வந்து கன்சீவாக தான் இருக்கேன், ஆனால் இப்போ இருக்கிற நிலைமைக்கு என்னால் வீட்டில் இருக்க முடியாது. கண்டிப்பாக நான் வந்து கொடைக்கானலுக்கு போயே ஆகணும். அப்பா இல்லாததுனால நான் தான் இந்த குடும்பத்தை வந்து பார்த்தாகணும் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நான் கொடைக்கானலுக்கு போகிறேன்னு மட்டும் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா என்னை வந்து விடவே மாட்டார். ஏன்னா உங்கள் அப்பா வந்து என்னை அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமைக்கு எங்களால் சேர்ந்து வாழவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. குமரன் போயிட்டு, Kaveri போகலாமா, கார் வேற வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. Kaveri இருந்துக்கிட்டு, ஆ போலாங்க மாமா, ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன், நான் கொடைக்கானலுக்கு போகிறேன்னு மட்டும் Vijay க்கு தெரிய வேண்டாங்க மாமா. சரி Kaveri வா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கங்கா இருந்துகிட்டு, Kaveri பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, எனக்கு இங்க இருக்கிறதுக்கு மனசே வரல, ஆனா நீங்க சொல்றீங்கிறதுக்காக தான் நான் வந்து வீட்டுல இருக்கேன். எல்லாருமே கொடைக்கானலுக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் குமரன் இருந்துகிட்டு, Kaveri நான் வந்து நிவின்க்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின்க்கு கால் பண்றாங்க. நிவின் இருந்துகிட்டு, அண்ணா சொல்லுங்கண்ணா, ஒரு முக்கியமான விஷயம் நிவின், அந்த பசுபதி ஜெயில இருந்து வெளியில வந்துட்டான், உனக்கு தெரியுமா, நேத்து வீட்டுல வந்துட்டு நிறைய பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நிவின் இது கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகிறாங்க. அத்தை வந்து கொடைக்கானல்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அட்டன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு கொடைக்கானல் போனாங்களா, அங்க போனதுக்கு அப்புறம் தான் அத்தைக்கே தெரிஞ்சிருக்கு அந்த பசுபதி வந்து நம்ம வீட்டுல போயிட்டு உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. அதனால நானு Kaveri பாட்டி எல்லாருமே வந்துட்டு கொடைக்கானல் கிளம்பிட்டோம். அண்ணா சொல்லி இருந்தா நானுமே கிளம்பி வந்திருப்பேன் இல்லைங்கண்ணா, எதுக்குங்கண்ணா நீங்க தனியா போறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் குமரன் இருந்துகிட்டு, எல்லாமே நாங்க பாத்துக்கிறோம், நீ யமுனாவை பார்த்துட்டு வீட்லயே இரு, ஏதாவது அர்ஜென்ட் வேலையா இருந்ததுன்னா உன்னை நான் கூப்பிடுறேன், அதுக்கப்புறம் நீ கொடைக்கானலுக்கு வா. சரிங்கண்ணா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, ஏதாவது ஒரு விஷயம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. Vijay வந்து ரூம்ல இருக்கும்போது நம்ம Kaveri க்கு 2 நாள் டைம் கொடுத்தமே, அவ என்ன யோசிச்சு வச்சிருக்கான்னு தெரியலையே, சரி நம்ம எதுக்கும் Kaveri க்கே ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri க்கு கால் பண்றாங்க. ஆனா Kaveri வந்து Vijay கால் பண்றாருன்னு தெரிஞ்சுட்டு ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. இவளுக்கு என்னதான் பிரச்சனைனே இன்ன வரைக்கும் தெரியல. ஆனா இவ ஃபோனும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறா. ஏதாவது வெளிப்படையா நம்ம கிட்ட சொன்னா மட்டும்தானே என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சு நம்மளால சால்வ் பண்ண முடியும். எனக்கு என்னமோ பாட்டினாலதான் ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதனாலதான் Kaveri நம்ம வீட்டுக்கு வரத்துக்கே யோசிக்கிறான்னு தான் நினைக்கிறேன். இது ஏன் நம்ம பாட்டிக்கிட்டே டைரக்டா போய் கேட்கலாமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Vijay வந்து குமரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, ப்ரோ நீங்க எங்க இருக்கீங்க? நான் காவேரிக்கு ஃபோன் பண்ணேன், ஆனா எடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் குமரன் வந்து மனசுக்குள்ளேயே Kaveri வந்து சொல்லியிருக்கால கொடைக்கானலுக்கு போறது Vijay க்கு தெரிய வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா, அதனால நம்ம Vijay க்கு வந்து எந்த ஒரு விஷயமும் தெரிய வேணாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, Vijay நான் கொஞ்சம் வெளியில வேலையா வந்தேன், Kaveri வந்து வீட்டில தான் இருக்கா அப்படின்னு போய் சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அந்த டைம்ல நிவின் வந்து Vijay க்கு கால் பண்றாங்க. Vijay, என்ன பசுபதி வந்து திருப்பியும் ஜெயில இருந்து வெளியில வந்துட்டாங்களாமா, எனக்கு இப்பதான் குமரன் அண்ணா ஃபோன் பண்ணிட்டு எல்லாமே சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இருந்துகிட்டு, ஆமா நிவின், வீட்டுக்கு வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டான். ஆமாண்ண, இப்போ கூட அந்த பசுபதி வந்து நம்ம அத்தை வீட்டுல உட்காந்துட்டு பெரிய பிரச்சனை பண்ணியிருப்பான் போல. அத்தையுமே ஏதோ ஒரு வேலை விஷயமா கொடைக்கானலுக்கு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. அத்தை வந்து ஃபோன் பண்ணி கங்காக்கு அழுதுருக்காங்க. அதனால அங்கிருந்து எல்லாருமே இப்போ கொடைக்கானலுக்கு கிளம்பிட்டாங்களாமே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay க்கு இது கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன நிவின் சொல்றீங்க? நான் இப்பதான் குமரனுக்கு ஃபோன் பண்ணேன், இப்பதானே நான் குமரனுக்கு ஃபோன் பண்ணேன், ஆனா எந்த ஒரு விஷயமே என்கிட்ட சொல்லவே இல்லையே. பசுபதினால பிரச்சனை அப்படின்னா என்னால இங்க கண்டிப்பா இருக்க முடியாது, நான் இப்போ உடனே கிளம்பி நானுமே கொடைக்கானலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. Vijay வந்து கீழே வந்ததுக்கு அப்புறம், தாத்தா எங்க இருக்கீங்க, இங்க ஒரு நிமிஷம் வெளியில வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. தாத்தா இருந்துகிட்டு, என்னப்பா Vijay, அந்த பசுபதி இருக்கிறான்ல, அவன் வந்து கொடைக்கானலுக்கு போயிட்டு அத்தை வீட்டுல உட்காந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருப்பான் போல அப்படின்னு சொன்னது எல்லாமே பாட்டி வந்து கேட்டுட்டு, ஐயோ போச்சு, இப்ப Vijay வந்து கொடைக்கானல் கிளம்பி போவானாட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. தாத்தா, அதனால இப்ப நான் உடனே கிளம்பி கொடைக்கானலுக்கு போறேன், போயிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதையெல்லாம் சால்வ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வீட்டுக்கே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி போயிட்டு, என்னப்பா Vijay சொல்ற, வந்து இந்த மாதிரி தேவையில்லாம அந்த பசுபதியோட விஷயத்துல இன்வால்வ் ஆகிறதுனாலதான் அவன் உன்கிட்ட வந்து பயங்கரமா பிரச்சனை பண்றான். இது எல்லாமே அந்த காவேரிக்கு தானே பிரச்சனை, நீ எதுக்காக இங்க இருந்து போகணும் சொல்லு பார்க்கலாம். பாட்டி, நான் எத்தனை தடவை தான் சொல்றது, நான் வேற Kaveri வேற இல்லை, நானும் Kaveri ஒண்ணுதான். எனக்கு என்னமோ உங்க மேலதான் டவுட்டா இருக்கு. Kaveri நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லி காலையில எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் மதியம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வா Kaveri நம்ம வீட்டுக்கே போலான்னு சொல்லி கூப்பிடும்போது Kaveri வந்து வரமாட்டேன்னு சொல்லியிருந்தா. எனக்கு என்னமோ உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு. பாட்டி வந்து மனசுக்குள்ளேயே, அச்சச்சோ இந்த விஷயம் வந்து Vijay க்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் நம்மளை சும்மாவே விட மாட்டானே, இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, நீ என்னப்பா Vijay யோசிக்கிற, நான் வந்து பசுபதினால உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். நீங்க எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிக்கிட்டே இருங்க, காவேரிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை நான் தான் பார்த்தாவ, வேற யாரும் பார்க்க மாட்டாங்க, சரியா? நான் இங்க இருந்து கொடைக்கானலுக்கு போறேன், சும்மா எனக்கு கால் பண்ணிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க கூடாது. நான் வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் சொல்றேன். Vijay அங்க இருந்து கிளம்பி கொடைக்கானலுக்கு போறாங்க. குமரன் எல்லாருமே வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பசுபதி கிட்ட போயிட்டு, டேய் நீ இதெல்லாம் எதுக்குடா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, திருப்பி நாங்க போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னா உன்னால ஜாமீன்ல கூட வெளியில வர முடியாது தெரியும்ல, என்ன டெய்லரு நீ எல்லாம் என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க பாத்தியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் குமரன் இருந்துகிட்டு, இது என்னோட அத்தை வீடு, மரியாதையா ஒழுங்கா இங்க இருந்து கிளம்பிடு, இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. மாமா இவன்லாம் சொன்னா கேட்க மாட்டான், நான் இப்பவே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றேன், அப்பதான் இவனையெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு திருப்பியும் ஜெயிலில் வைப்பாங்க, இவனை இப்படியே விட்டோம் அப்படின்னா ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பசு இருந்துகிட்டு, Kaveri உன்னை பழி வாங்கறதுக்காக தான் நான் இங்க வந்தேன், நீயும் விஜயும் சேரக்கூடாது, அதுதான் என்னோட முடிவு, இப்ப தெரியுதா உனக்கு உன்னை ஏன் இங்க கொடைக்கானலுக்கு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க இங்க வந்தீங்கன்னா தான் அந்த விஜய சுத்தமாவே பார்க்க முடியாது, ஒவ்வொரு நாளும் உன்னை அவன் நினைச்சு நினைச்சு அவன் மனசு நோகடிக்கணும், அதுதான் என்னோட ஆசையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. Kaveri இருந்துகிட்டு, இங்க பாரு பசு, என்னால முடிஞ்சதுன்னா இப்பவே விஜயோட சேர்ந்து வாழ்றதுக்கு என்னால முடியும், அதான் நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம்னு நினைச்சிட்டு நீ ஓவரா சந்தோஷப்படாத, இப்பவே நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றேனா இல்லையான்னு பாரு, நீ எல்லாம் அடங்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்க இருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க.
உக்காக
Vijay வந்து போற வழியில இவனை எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாதான் இவெல்லாம் அடங்குவான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கொடைக்கானல்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க. அந்த டைம்ல Kaveri நிக்கிறத பார்த்துட்டு, என்ன Kaveri நீ கொடைக்கானலுக்கு வந்திருக்க, ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, Kaveri இப்படி தேவையில்லாம அலைஞ்சிட்டு இருக்க, என்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சொல்லியிருந்தா நானே வந்திருப்பல, நீ வீட்ல இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இருந்துகிட்டு, இங்க பாருங்க Vijay, எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay போயிட்டு போலீஸ் கிட்ட, இங்க பாருங்க சார், நீங்க பசுபதியை வந்து ஜாமீன்ல இருந்து வெளியில விட்டது ரொம்ப தப்பு, ஏன்னா இப்ப தேவையில்லாம எங்ககிட்ட பிரச்சனைக்கு வந்துட்டு இருக்கான், அப்புறம் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எங்களை எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது, வந்து என் மேல தப்பே இல்லைன்னு சொல்லும் போது நீங்க என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சீங்க, இப்ப மட்டும் எப்படி சார் பசுபதி மேல தப்பு இருந்தும் நீங்க ஜாமீன்ல வெளியில விட்டீங்கன்னா எனக்கு இன்ன வரைக்கும் புரியல.
அப்ப
Kaveri வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பும் போது Vijay இருந்துகிட்டு, Kaveri ஒரு நிமிஷம் நில்லு, நானும் நம்ம வீட்டுக்கு தான் போறேன், நானே உன்னை வந்து டிராப் பண்றேன், கார் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா Kaveri வந்து நான் தனியாவே போய்க்கிறேன், உங்களோடலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. Vijay Kaveri கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால பசுபதியை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.